அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஹோட்டல்லாம் அந்த கீரை கூட்டு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட்லேயே தாங்க இன்றைக்கி வந்து பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஒரு கட்டளவு வந்து அரைக்கீரை எடுத்துருக்குறேங்க. இப்போ வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 50 கிராம் பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. நல்லா அலசிட்டு எடுத்துக்கிட்டேன். அதை கூடவே 2 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாவும் ஒரு தக்காளி எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கரில் வந்து ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து கீரை கூட்டு செஞ்சுக்கலாங்க. கடாயில் பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ வந்து ஜீரகமும் கடுகும் காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கிறேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் அப்படி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு 10 பல்லு பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் பூண்டும் பாருங்கள் லைட்டாக வதங்கிருச்சுங்க. இப்போ ஒரு தக்காளி சின்ன சைஸில் வந்து தக்காளி எடுத்துருக்கேங்க. ஆல்ரெடி வந்து பருப்புலேயும் நம்ம வந்து தக்காளி வந்து சேர்த்துருக்குறோம். இந்த மாதிரி கீரை கூட்டு வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து அரைக்கீரை எடுத்துருக்குறேங்க. சிறுகீரை, முருங்கைக்கீரை, தண்டங்கீரை, எந்த கீரை இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்குங்க. தக்காளி சேர்த்த உடனே ஒரு நிமிஷம் கழித்து கீரையை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருக்குறேன். எந்த ஒரு கீரையுமே வதக்கும் போதும் சரி, இல்லை கீரை கூட்டு செய்யும் போதும் சரி, கீரையை வந்து பிளேட் போட்டு மூடி வைக்கக்கூடாதுங்க. அப்படியே ஓப்பன்லேயே தான் நம்ம வந்து வதக்கணும். கீரை பாருங்கள், இந்த மாதிரி வதங்கின பின்னாடி நம்ம வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பருப்பை வந்து சேர்த்துடணுங்க. பருப்பை சேர்த்த உடனே ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு வந்து சரி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எந்த கீரை இருந்தாலும் இந்த மாதிரி செய்யலாங்க.
பாருங்கள், அந்த கீரையோட நிறமும் அப்படியே மாறலை பாருங்கள். நல்லா பச்சை பசேன்னு இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சூடான சாதத்தில் இந்த கீரை கூட்டு போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அமிர்தமாக இருக்குங்க. இப்போ வந்து லைட்டாக வந்து அந்த பருப்பு தண்ணி இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் நல்லா வத்திக்கிறட்டும். பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான கீரை கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டக்குன்னு வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. ஏன்னா கீரை வந்து டக்குன்னு வதங்கிரும். அரைக்கீரை வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கீரை சாப்பிடாதவங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட்ருவாங்கங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.